திருவண்ணாமலை மாவட்டத்தில் அமைந்துள்ள செய்யாறின் பெயர் பின் இருக்கும் காரணம் என்ன அப்படின்றத இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. செய்யாறு அதிகாரப்பூர்வமா திருவத்திபுரம் அப்படின்னு அழைக்கப்படுது. திருவண்ணாமலை மாவட்டம் வடகிழக்கு பகுதியில அமைந்துள்ள ஒரு வரலாற்று சிறப்புமிக்க நகரமாகும். இது செய்யாறு நதிக்கரையில அமைந்திருக்கு. இந்த நதி ஜவ்வாது மலை பகுதியில தோன்றி பாய்ந்து பாலாறு ஆற்றில சங்கமிக்குது. பழங்காலத்துல இந்த பகுதி தொண்டை நாட்டின் கீழ் இருந்ததா இலக்கியங்கள் மற்றும் வரலாற்று சான்றுகள் கூறுது. பல்லவர்கள் மற்றும் சோழர்கள் ஆட்சி செய்த முக்கிய இடமா இது பார்க்கப்படுது. செய்யாற்றின் ஆன்மீக மையம் திருவத்திபுரம் வேதபுரீஸ்வரர் கோவில் ஆகும். சுமார் 1000 ஆண்டுகள் பழமையான இந்த கோவில் சோழர் கால கட்டட கலையின் சிறப்பை வந்துட்டு வெளிப்படுத்துது. பிரதான தெய்வங்களான வேதபுரீஸ்வரர் மற்றும் அவருடைய துணையா பாலாம்பிகை அம்மன் திருமண வடிவுல வந்து தரிசிக்கும் இந்த கோவில் தனி சிறப்பாகும். இக்கோவில் திருஞான சம்பந்தர் பாடிய தேவார பாட்டு பெருமை பெற்ற திருத்தலங்கள்ல ஒண்ணு. கோவிலின் ராஜகோபுரம் உயரமாகவும் சிற்பக்கலையால அலங்கரிக்கப்பட்டும் விளங்குது. அதே போல இங்குள்ள நவகிரகம் ஒரே நேர்கூட்டல அமைந்திருக்கிறது ஒரு அரிய அம்சமாகும். ஒவ்வொரு ஆண்டும் நடைபெறும் மாசி மகாதீபம் இங்கு சிறப்பு பெற்றது. திருவத்திபுரம் அப்படின்ற பெயரின் உருவாக்கத்துக்கு தனித்துவமான காரணம் இருக்கு. புராண கதைகளின்படி இறைவன் இங்குள்ள முனிவர்களுக்கு வேதத்தை உரைத்ததால நம்பப்படுது. வேதங்கள் இங்க உச்சரிக்கப்பட்டதா நம்பப்படுவதால இந்த தலம் வந்துட்டு வேதபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டு பின்னர் வந்துட்டு திருவத்திபுரம் அப்படின்னு ஆனது. செய்யாறு என்பது வந்துட்டு ஆற்றின் மையமா கொண்ட பகுதி என்பதால அதனுடைய புவியியல் அமைப்பின் பெயருடன் நெருக்கமா சேர்ந்துள்ளது. செய்யும் ஆறு அல்லது ஒரு பாயும் ஆறு என்பதிலிருந்தே செய்யாறு அப்படின்ற சொல் வந்து வந்ததா கூறப்படுது. அதிகாரப்பூர்வமா நகரம் திருவத்திபுரம் அப்படின்னு அழைக்கப்பட்டாலும் மக்கள் வழக்குல செய்யாறு அப்படின்ற பெயரே பரவலா பயன்படுத்தப்பட்டு வருது.